ஒரு மண்டபத்தில் கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி வந்து மாப்பிள்ளையை வந்து கூப்பிட்டு வந்து ஒரு முக்காலியில் வந்து உட்கார வச்சு அவருக்கு வந்து அத்தைகள் இல்லாட்டி உறவுக்காரங்க முறை பொண்ணுங்க எல்லாம் சேர்ந்து வந்து பட்னி தண்ணி அப்படின்னு ஊற்றுவாங்க. இல்லாட்டி பட்னி சாத விருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல வந்து மாப்பிள்ளைக்கு தலையில் வந்து நெய் அரைப்பெல்லாம் வச்சுட்டு அப்புறம் வந்து 3 முறை வந்து அந்த தண்ணி ஊற்றுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 3 வகையான சாப்பாடு, இந்த வெள்ளை சாப்பாடு ஃபஸ்ட்டு எடுத்து தலையை 3 டைம் சுற்றி 3 பக்கமும் அப்படியே வந்து அவர் மாப்பிள்ளை உக்காந்துருக்கிற பக்கம் 3 பக்கம் வந்து கீழே அப்படியே போடுவாங்க. அதே மாதிரி மஞ்சள் சாப்பாடுன்னு சொல்லிட்டு மஞ்சள் பிசைஞ்ச சாப்பாடு அதே மாதிரி தான் மஞ்சள் சாப்பாடு பிசைஞ்சு தலையை சுற்றி போடுவாங்க. சிவப்பு சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா சுண்ணாம்பு மஞ்சள் கலந்த சாப்பாடு வந்து சிவப்பாயிரும். அந்த சிவப்பு சாப்பாடு இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 3 வகையான சாப்பாடுலாம் பிசைஞ்சு இந்த மாப்பிள்ளை தலையை சுற்றி கீழே காலுக்கிட்ட வந்து சாப்பாடுலாம் அப்படியே போடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து தண்ணியெலாம் கொஞ்சம் ஊற்றிட்டு புளியங்கொம்பு அதை வந்து எடுத்துட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா மாப்பிள்ளையை நிற்க வச்சு இந்த புளியங்கொம்பை வச்சு சுற்றுவாங்க. இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அது பழைய காலத்தில் வந்து சம்பிரதாயங்கள் இப்படி நடக்கும். இப்போ காலப்போக்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மறைஞ்சு வந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் பழைய காலத்து ஆளுங்க பெரியவங்கெல்லாம் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சம்பிரதாயங்கள்லாம் இன்னும் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த முறை பொண்ணுங்க அத்தை பொண்ணுங்க இந்த மாமன்ட்ட விளையாடுறதுக்கொசரம் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டான காய்கறிகள் அதெல்லாம் வந்து கழனி தண்ணியில் கலந்து தலை மேலே ஊற்றுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு விளையாட்டுக்காக பண்ணுறது. இப்படி தான் வந்து அத்தை பட்னி சீர் இல்லாட்டி பட்னி சாத விருந்து இப்படிலாம் தண்ணியெலாம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் மாப்பிள்ளைக்கு வந்து அந்த வேட்டி சட்டையெல்லாம் கொடுத்து போய் உடுத்திட்டு வர சொல்லுவாங்க. அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஈரோட்டில் கல்யாண மண்டபத்தில் வந்து கொழுந்தியா பொண்ணு மேரேஜில் வந்து இந்த மாப்பிள்ளைக்கு வந்து பட்னி தண்ணி ஊற்றுற நிகழ்வு நடந்தது.